Hello everyone, welcome to Zamzam Online Shopping. இன்னைக்கு தேதி பதினாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷலா இன்னைக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரி கலெக்ஷன் செக்மெண்ட்ல நிறைய சாரி கலெக்ஷன் எடுத்து வந்திருக்கோம். அதுலயும் குறிப்பா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டு இல்லைன்னு சொன்ன ஒரு பாப்கார்ன் சாரி கலெக்ஷனை ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த சாரி கலெக்ஷன் வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பட்ஜெட்டுக்குள்ள ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் லிமிடெட் ஸ்டாக் கலெக்ஷன்ஸ் நிறைய எடுத்து வந்திருக்கோம். அதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்குன்றத வீடியோக்குள்ள டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போற சாரி கலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராண்டட் அண்ட் பிரீமியமான லினன் காட்டன் சாரி கலெக்ஷன். இந்த சாரி கலெக்ஷனோட ஸ்பெஷாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா full and full embroidery sequins plus வந்து பாத்தீங்கன்னா அழகான ஜால் கொடுத்துருப்பாங்க. முந்தியில அழகான ஜால் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியில பதினாறு விதமான கலர்ஸ் வந்திருந்தாலும் நம்ம லிமிட்டடா செலெக்ஷனா அஞ்சு கலர்ஸ் மட்டும் யூனிக்கா எடுத்து வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரசன் கிரீன், அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான கிரே, எகைன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேர்ல் கலர் முத்து கலரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான மைனூட்டான கனகாம்பர கலர் சாரி கலெக்ஷனும், அடுத்து எகைன் ஒரு எலைச்சி கிரீன்ல மைல்டு கலர் காம்பினேஷனும் எடுத்துருக்கேன். இந்த அஞ்சு கலர் காம்பினேஷனும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்க புக் பண்றதுக்கு six three eight three seven four double five nine one நம்பருக்கு Whatsappல கான்டாக்ட் பண்ணிக்கலாம். லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இந்த சாரி கலெக்ஷனுக்கு அவைலபிலிட்டி இருக்கு. இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது சாரி ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அழகான முந்தியில ஜால் இருக்கும். ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலுக்கு ஒரு யூனிக்கான அட் the same time வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீட்டான சாரி கலெக்ஷனை வித் பிளவுஸோடய வந்துருங்க. அந்த சாரி கலெக்ஷன் பட் ரன்னிங் பிளவுஸ்ல வரும். சீக்வன்ஸ் ஒர்க்கு தாறுமாறா இருக்கும். ரொம்ப குவாலிட்டியான அந்த சாரியை ரொம்பவும் அஃபோர்டபுளா ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுக்குறோம். கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் சிமிலரா பஞ்சியா இருக்கும். பிடிச்ச சாரி கலெக்ஷனை பார்த்து வாங்குறதுக்கு டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வீடியோல ரெண்டாவதா நம்ம பார்க்க போற saree collection popcorn saree collection. இதை இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்னு காத்துக்கிட்டு இருந்த எல்லா இந்த சாரி கலெக்ஷன் எடுத்து வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சுப்பீரியர் குவாலிட்டியில ஒரு அழகான premium golden popcorn saree collection. இந்த சாரி கலெக்ஷனுக்கு லாஸ்ட் டைம் நம்பர் கொடுத்து நிறைய பேருக்கு இந்த சாரி கலெக்ஷன் கிடைக்கல. அதனாலேயே இந்த சாரி கலெக்ஷனை திரும்ப எடுத்துட்டு வந்திருக்கேன். ரொம்பவும் சூப்பரான அதே நேரத்தில் சம்மர்லையும் உங்களுக்கு வின்டர் சீசன் ரெண்டு சீசனுக்கும் ஆப்டா இருக்கக்கூடிய இந்த அழகான பாப்கார்ன் சாரி கலெக்ஷனை உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா இந்த சாரி கலெக்ஷனை செலெக்ஷன் பண்ணிடுங்க. சாரியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் மட்டும்தான். Plus shipping free entire Tamil Nadu ஆஃபரோட கொடுக்குறேன். லிமிடெட் கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிலிட்டி இருக்கு. அதாவது
அது என்ன லிமிடெட் கலர்ஸ்னால் இந்த white with sandal base colour மட்டும்தான் அவைலபிலிட்டி இருக்கும். இந்த சாரீ ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிறது வந்து பிரிண்ட்டு நினைப்பாங்க, ஆனால் அது ஆக்சுவலாக பிரிண்ட்டு கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஜரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராசோ டைப் சாரின்னு சொல்லலாம், பாப்கார்ன் ஃபேப்ரிக்கில் இருக்கக்கூடியதுன்னு சொல்லலாம், இல்லை டிஷ்யூ சாரீ கலெக்ஷன் சொல்லலாம். இதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்டில் கோல்டு கலரில் ஒரு ப்ரீமியமான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்ப ரொம்ப டிமாண்டு. இந்த சாரீ கலெக்ஷன் காம்பினேஷன் கிடைக்கும். பட் இதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸில் பதினாறு விதமான டிசைன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். யார் யாருக்கெல்லாம் வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ கலெக்ஷன் ரொம்பவும் டிமாண்டான சாரீ கலெக்ஷன். பதினாறு பேருக்கு மட்டும்தான் இந்த சாரீ கலெக்ஷன் கிடைக்கும். எல்லாமே ஓணமுக்கு வந்து ஒரு புதுவிதமான சாரீ கலெக்ஷன் கட்டணும், ரெகுலராக கட்டுற மாதிரி கட்ட வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போவே பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாரீ அந்த நேரத்தில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். லாஸ்ட் டைமே நான் சொல்லியிருந்தேன், இந்த சாரீ கலெக்ஷன் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த சாரீ கலெக்ஷன் வர வச்சிருக்கேன் கேட்டவங்களுக்காக மட்டும். ரெண்டு பக்கமும் குட்டி பார்டர் வச்சு அழகான பல்லு கான்செப்டில் full and full zari follow பண்ணி வந்திருக்கக்கூடிய இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து ஐநூறுரூவா மற்றும் shipping free entire Tamil Nadu offer கொடுக்குறேன். அந்த ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரில் வாங்குறதுக்கு என்னுடைய சேனலை லைக் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த saree collection shipping free entire Tamil Nadu ஆஃபரோட கிடைக்கும்.
வீடியோவில் மூணாவது நம்ம பார்க்க போகிறது ஒரு சாரியோட அன்பாக்சிங் தான். இந்த சாரீ வந்து யூனிஃபார்ம் செட் சாரீ கலெக்ஷனாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதாவது இந்த சாரீ கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த சாரியில் சிங்கிள் கலரில் மொத்தமாக வந்து ஒரு முப்பது சாரீ கலெக்ஷன் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன். அட் the same time இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறவங்களுக்கு shipping free entire Tamil Nadu offer கொடுக்குறேன். சீரியஸ்லி சொல்கிறேன், இந்த சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ வேணும்னா சாரியோட ஃபோட்டோவை மட்டும் அனுப்புறவங்களுக்கு இந்த சாரீ கலெக்ஷன் ஷிப்பிங் ஃப்ரீயில் கொடுக்க மாட்டேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷிப்பிங் ஃப்ரீ இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறவங்களுக்கு இந்த சாரீ கலெக்ஷன் ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர் கொடுக்குறேன். ஒரு சைடு குட்டி பார்டர், ஒரு சைடு பெரிய பார்டர், ட்ரையாங்கிளில் சாரீ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கும். அழகான சாரீ, ரொம்பவும் ப்ரீமியம் குவாலிட்டி, ஒரு original soft silk saree collection. Border குட்டி பார்டர் கான்செப்ட்ல வந்திருக்கு. இந்த சாரியோட பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் அந்த ட்ரையாங்கிள் டிசைன்ஸ் மட்டும் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு அழகான ஜாஸ்மின் சில்க் சாரீ கலெக்ஷனோட சேர்ந்தது. சாரியோட ஸ்பெஷாலிட்டி இந்த சாரிக்கு கொடுத்துருக்க பார்டர் தான். பார்டர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அழகான கலம்காரி உருவத்தோட கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் இப்பவும் சொல்லிடுறேன், ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ். சாரி நம்ம வீடியோ பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரோட கொடுத்துறேன். வேணுன்றவங்க பார்த்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோவில் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிற சாரி கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நான் எடுத்து இருக்கக்கூடிய ஒரு சாரி தான். சாரி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி வீவிங்ஸோட இருக்கு. இந்த சாரியை நான் ரொம்பவும் கம்மியான ப்ரைஸ்க்கு வெறும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு தாங்க தரேன். ஆமாங்க, ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு. யாருக்காவது சாரி கலெக்ஷனில் உங்களுக்கு சுடிதார் தைக்கிறதுக்கு வேணும் அப்படின்னா அந்த சாரி கலெக்ஷனை ட்ரை பண்ணுங்க. இதே இதில் பிளைன் சாரி கலெக்ஷன் நம்மள்ட்ட ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கும் அவைலபிலிட்டி இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் என்ன கலர் அவைலபிலிட்டி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க சாரி கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம தான் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமா சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் சவுத் மாசி ஜம்ஜம் டெக்ஸ்டைல்ஸ்.